இங்கே பாருங்கோ, கொஞ்சம் எடுக்க கஷ்டம். இந்த பூக்கொண்டெல்லாம் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே தொங்குது, வடிவான கலர். அது போக நாங்கள் என்னென்னா இந்த உங்களோட இந்த இது வந்து மாதுளை. இங்கே பாருங்க, மாதுளை இது மூன்று வருஷம் கண்டு பாருங்க. தோட்டத்தில் வச்சது இன்னும் வேறே இல்லை. இது வீட்டுக்கு வச்சபடியாக முளைச்சிட்டுது. ஆனால் உண்மையில காய்க்கும். நான் காய்ச்சதை கண்டேன். அப்போ பிரான்ஸ்ல எல்லாம் காய்ச்சது. அப்போ கட்டாயம் பிரான்ஸ் குளிர் கண்டபடியே எங்களுக்கும் கட்டாயம் காய்க்கும். தயவு செய்து மாதுளையும் உண்டாக்குங்கோ. பாருங்க, இது வெளியில் வச்சேன் நான் ஷெட்டுக்கு வச்சு பார்த்தேன்னா அந்த ஷெட்டுக்கு குளிர் தானே. இது குளிருக்கு வெளியில் வச்சது இப்படி இருக்கு. உங்கள் முளைக்கே இல்லை. இந்த முதல் காட்டினது நான் என்ன இது வீட்டுக்குள்ளே வச்சேன் நான். வீட்டுக்குள்ளே வச்சபடியே அதுக்கு அதுக்கு சூடு இருந்திருக்கு. இது காணாத இனித்தான் இது முளைக்கும். மாதுளை வைத்து மாதுளம் பழங்களாயுங்கள். பாருங்க, இது தோட்டத்தில் மாதுளை. பாருங்கோ, உங்களுக்கு லண்டன்லேயும் இது வரும். பாருங்க, உங்களுக்கு காட்டுவேன் என்னண்டா பாருங்கோ, என்னண்டா மாதுளை. இது வந்து ரெண்டு மூணு வருஷம் எனக்கு தெரியல, மூணு வருஷமா இருக்க வேணும். இது வீட்டுக்கு வச்சபடியே அப்படி வருது. ஆனால் வெளியில வச்சது காஞ்சிட்டு தான், ஆனால் வரும், ஆனால் காய்க்கும். சரியோ, மாதுளம் பழம் பிடுங்க உங்களுக்கு ரெடியா? பாருங்க, இது வெளியில வச்சேன் நான் ஷெட்டுக்கு வச்சு பார்த்தேன்னா அந்த ஷெட்டுக்கு குளிர் தானே. இது குளிருக்கு வெளியில வச்சது இப்படி இருக்கு. உங்கள் முளைக்கே இல்லை. இந்த முதல் காட்டினது நான் என்ன இது வீட்டுக்குள்ளே வச்சேன் நான். வீட்டுக்குள்ளே வச்சபடியே அதுக்கு அதுக்கு சூடு இருந்திருக்கு. இது காணாத இனித்தான் இது முளைக்கும். மாதுளை வைத்து மாதுளம் பழங்களாயுங்கள். பாருங்க, இது தோட்டத்தில் மாதுளை. பாருங்க, இந்த இந்த உயரத்தில் நிற்குதல்லோ, இந்த உயரம் இப்படியே வரும். அதான் அதுன்ற பியூட்டி. பாருங்க, உங்களுக்கு காட்டிருந்தா தலைக்கிறார். இங்கே பாருங்க, சிவப்பு சிவப்பாக தெரியுது. இந்த சொல்ல மாட்டா, இந்த முளைக்கிற மாதுளை வீட்டுக்கு வச்சதை பாருங்க எப்படி இருக்குது. இது தோட்டத்தில் என்றபடி, ஏன்னா தோட்டத்தில் நல்ல மண் தானே, அதுக்காக வேண்டி இங்கே பாருங்க குதிரை சாணம் போட்டுக்கிட்டு.